அனைவருக்கும் வணக்கம். முன்கூட்டிய இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அண்ணா. நான் கோவை மாவட்டத்தில் இருக்கிற அரசு மேல்நிலைப்பள்ளி ஆலாந்துறையிலிருந்து வந்திருக்கேன். நல்ல மதிப்பெண் பெற்று இன்னைக்கு இந்த மேடையில் நிற்கிறதுக்கு மிகப்பெரிய காரணம் என்னுடைய அம்மா தான். நான் 7th standard படிக்கும்போது என்னோட அப்பா இறந்துட்டாங்க. பட் என்னோட அப்பா இல்லை அப்படிங்கிற அந்த குறை எதுவுமே இல்லாமல் இன்னைக்கு எங்கள் அம்மா என்னை வளர்த்து இந்த மேடையில் நிற்க வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது அவங்களுக்கு நான் ரொம்ப ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அண்ட் என்னோடய ஸ்கூல் டீச்சர்ஸ் எனக்கு 6th 10th standard வரைக்கும் ரொம்ப மோட்டிவேட் பண்ணி இந்த அளவுக்கு என்னை ஸ்கோர் பண்ண வச்சுருக்காங்க. அண்ட் அண்ணா கிட்ட எனக்கு ஒரு ரெண்டே வேண்டுகோள் தான். என்னன்னா, இன்னைக்கு கல்வி அப்படிங்கிறது ஒரு நாடு முன்னேறணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு அத்தியாவசியமான இருக்குது. அப்படி இருக்கும் பொழுது அந்த கல்வி வியாபாரமாக இன்னைக்கு மாறிடுச்சு. அப்படி மாறி ரொம்ப வருஷமும் ஆயிடுச்சு. இதனால என்ன பிரச்சனைன்னு கேட்டால், இது ஏதோ ஒரு மூலையில் இருக்கக்கூடிய 1-2 ஏழை மாணவர்கள் தன்னுடைய திறமைகளை இழந்து அந்த இடத்துலயே முடக்கப்படுறாங்க. அப்படி முடக்கப்படுறதுனால என்ன ஆக போகுதுன்னு நினைச்சா, இன்னைக்கு டாக்டர் APJ Abdul Kalam sir மாதிரியான பர்சனாலிட்டிஸோ இல்லை நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய இன்ஃபினிட் இன்டெலிஜென்ஸோ இல்லை தந்தை பெரியாருடைய சாதிய சிந்தனைகளுக்கு எதிராக போராடக்கூடிய சிந்தனையும் பகுத்தறிவு சிந்தனைகளை வளர்க்கணும் அப்படிங்கிற அவருடைய எண்ணமும் அந்த ஒரு சில இரண்டு ஏழை மாணவர்களுக்குள்ளேயும் இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை இருந்திருந்தா அப்படிப்பட்ட பர்சனாலிட்டிஸை நம்ம இழக்க நேரிடும். அப்படி அந்த மாணவர்களுக்கும் நம்மளுடைய கல்வி கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வேண்டுகோள் தான் இது. அண்ட் இன்னொன்று, கல்வி அப்படிங்கிறது பெண்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்படி ஒரு பெண் வெளியே போய் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டதுனாலையோ இல்லை வேலைக்கு போறேன்னு சொன்னாலோ முதல்ல இந்த சமூகம் சொல்றது சேஃப்டி முக்கியம்னு. அப்படி சொல்ற அதே சமூகம் தானே நமக்கு சேஃப்டியை தர மறுக்குது. அப்படிப்பட்ட சேஃப்டி எப்படி நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து செல்ஃப் டிஃபென்ஸ் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்றாங்க. அன்னைக்கே மகாத்மா காந்தி சொன்னாரு, ஒரு பெண் எப்படி நள்ளிரவுல தன்னிடம் இருக்கக்கூடிய அத்துணை நகைகளையும் அணிந்து கொண்டு தனியாக நடந்து செல்கிறாளோ அப்பொழுது பெண் சுதந்திரம் முழுமையாக நம் இந்திய நாட்டில் கிடைத்து விட்டது அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நகைகளெல்லாம் அணிந்துட்டு போக வேண்டாம், சும்மா நம்மளால நைட்ல தெருவில் போக முடியுமா? அப்படி இருக்கக்கூடிய இந்த சமூகம் கண்டிப்பா விஜயண்ணாவால மாற்றப்படும் அப்படிங்கிறதுல நம்ம எல்லாத்துக்கும் ஒரு ஆழத்திருத்தமான நம்பிக்கை இருக்கு அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. And finally, we are all love you Anna. Thank you so much for giving this golden opportunity.